உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஒரு தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி நடத்தி வந்தவர் modi. இப்போ ஒரு கூட்டணி ஆட்சியை நோக்கி தான் modi போறாரு. இது modi க்கு எவ்வளவு சிக்கலா இருக்கும் நீங்க பாக்குறீங்க?
இது வரைக்கும் corporate agenda, IMF agenda, World Bank agenda வச்சு தான் இவங்க அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க. சோ ஒரு எஜெண்டா ஆட்சியை நடத்திட்டு இருந்த modi க்கு இதுக்கு மேல கேபினட்டை கூட்டி முடிவெடுத்து அறிவிச்சு ஆட்சி செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டு போச்சு. modi க்கு
ஏன்னா ஆட்சி கவிழும்னு நீங்க நம்புறீங்களா?
2 வருஷம் இவங்க தொடர்ந்து இருந்துட்டாங்கன்னா பெரிய விஷயம். ஏன் சொல்றேன்னா அதுக்கான அடிப்படை காரணங்களை நான் முதல்ல அடிக்கிட்டேன். modi நினைச்சதெல்லாம் செய்ய முடியாது. கார்பரேட் பாலிடிக்ஸை முன்னெடுக்க முடியாது. கார்பரேட் அந்த பாலிசி டிசிஷனை எடுக்க முடியாது. அப்ப என்ன ஆகும்? இந்த RSS உடைய வேலை வந்துட்டு modi யை வெளியில அனுப்பணும். அதுக்கு 1.5 வருஷம் அது காத்துட்டு இருக்கணும். modi 75 வயசான உடனே வெளில போகணுவாங்க, அது சொல்லுவாங்க அவங்க.
ஓகே, RSSக்கும் modi க்கும் அந்த உச்சகட்ட ஒரு மோதல் இருக்கு.
அடுத்து
குறிப்பாக அதன் காரணமாக தான் உத்தரப்பிரதேசம் போன்ற இடங்கள்ல வந்து இவங்க பின்தங்கியிருந்தாங்களா?
இந்த தேர்தல்ல பாஜகவுக்கு பின்னடைவு ஏற்பட்டது காரணம்.
தமிழின் முக்கியமான செய்திகளையும் அரசியல் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திருமிகு ayyanathan அவர்கள் உள்ளார். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
குறிப்பாக மூன்றாவது முறையாக NDA கூட்டணி ஆட்சி அமைய போது பாஜகவுக்கு ஒரு தனி பெரும்பான்மை கிடைக்காததன் காரணமாக நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடுவோடு மூன்றாவது முறையாக modi தான் பிரதமர் ஆக போறாருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. குறிப்பாக குஜராத்லயும் சரி, கடந்த 10 ஆண்டுகளும் சரி, ஒரு தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி நடத்தி வந்தவர் modi. இப்போ ஒரு கூட்டணி ஆட்சியை நோக்கி தான் modi போறாரு. இது modi க்கு எவ்வளவு சிக்கலான விஷயம்னு பாக்குறீங்க? குறிப்பா இந்த தேர்தல் முடிவுகளை பத்தி உங்க பார்வை, இது modi க்கு எவ்வளவு சிக்கலா இருக்கும் நீங்க பாக்குறீங்க?
ஆமா, modi க்கு என்னுடைய சிக்கல் எங்க அப்படின்னம்னா, ஒரு ஆட்சி அவங்க ஒரு கூட்டணி ஆட்சியை அமைச்சிட்டாங்க. இதுவும் இவங்களது ப்ரீபோல் அலையன்ஸ் தான். தேர்தலுக்கு முன்னாடியே இவங்க இந்த கூட்டணி போட்ட கட்சிகள் தான் இன்னைக்கு ஜனதாதள் யுனைடெட், ஐக்கிய ஜனதாதளமும் தெலுங்கு தேசம் கட்சி அவங்களை ஆதரிக்கிறது. பிளஸ் அதோட சேர்த்து சிண்டிய சிவசேனா அவருடைய கட்சியை ஆதரிக்குது. இப்படி இருக்கு. அதை பத்தி ஒண்ணும் இல்லை. எந்த இடத்துல இவங்களால பண்ண முடியாது அப்படின்னா, இது வரைக்கும் corporate agenda, IMF agenda, World Bank agenda வச்சு தான் இவங்க அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு மேல இதுதான் இங்க சிக்கலாகும். modi அப்படின்றது எந்த விதமான கொள்கை வகுப்புமே கிடையாது. நிர்மலா சீதாராமனுடைய வேலை எல்லாத்தையும் கார்பரேட்டைஸ் பண்றது, எல்லாத்தையும் தனியார் முதலீட்டுக்கு இடம் கொடுக்கறது, இருக்கிற பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாம் அழிப்பது. சோ இதான் எஜெண்டா. சோ ஒரு எஜெண்டா ஆட்சியை நடத்திட்டு இருந்த modi க்கு இதுக்கு மேல கேபினட்டை கூட்டி முடிவெடுத்து அறிவிச்சு ஆட்சி செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டு போச்சு. இதுலதான் அவங்களுக்கு கஷ்டமும், இதுலதான் கார்பரேட்டுக்கு நஷ்டமும், இதுதான் அவங்களுக்கு எதிர்காலத்துல வந்துட்டு ஒரு மோசமான நிலையும் கொண்டு வரப்போகுது. எப்படி அப்படின்னம்னா, இவங்க கார்பரேட்டுக்கான உகந்த ஒரு அரசியல் பண்ணதுனாலதான் இவங்க இந்த இடத்துல உட்கார வச்சுட்டு இவங்களை எல்லாம் வெற்றி பெற வச்சு எல்லாத்தையும் பூசணம் பண்ணிட்டு இருந்தாங்க. இதற்கு மேல நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொள்கை வரும்போது நிதிஷ்குமாரும் தெலுங்கு தேசம் கட்சி சந்திரபாபு நாயுடுவும் சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்க மாநிலங்களுக்கு நான் வேணும், விவசாயத்துக்கு ஒத்து போக மாட்டாங்க, விவசாய சட்டங்களுக்கு ஒத்து போக மாட்டாங்க, அப்புறம் வந்துட்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்றதுக்கு ஒத்து போக மாட்டாங்க, Uniform civil கோடுக்கு ஒத்துக்க மாட்டாங்க.
Uniform civil code bill.
ஏன்னா அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு அங்கே கான்ஸ்டிடியூன்சி இருக்குது, அந்தந்த ஓட் பேங்க் இருக்குது, எனவே அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அப்ப இவர் எப்படி பண்ணுவார்?
மோடியுடைய கைகள் கட்டப்பட்டுள்ளனவா?
இவங்க இப்படிதான் இவங்க ஆட்சி பண்ணியே இருக்காங்க. ஒரு எஜெண்டா தான்றேன், நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. உலக வங்கி, IMF, corporate, அவங்களுக்கான அரசை தான் அவங்க பண்ணிட்டு இருந்தாரு அவரு.
ஓகே.
மக்களுக்கான அரசே இல்லை. அப்படி இருந்துச்சுன்னா அந்த 10 ஆண்டு காலத்துல அவர் செஞ்ச சாதனை எல்லாம் சொல்லி ஓட்டு கேட்டிருப்பாரு. அவர் ஏன் மதவாதத்துக்கு போனார் அப்போ? அப்ப அதான் நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப என்ன அப்படின்னம்னா, இப்ப இந்த மாதிரி ஒரு திட்டங்களை, இப்ப ஒரு உதாரணத்துக்கு ஒரு விமான நிலையங்கள் எல்லாம் வந்துட்டு தனியாருக்கு தூக்கி அதானி கொடுக்கலாம் அப்படின்னும் போது ஏன் எல்லாத்தையும் அதானி கொடுக்கணும்னு நீங்க கேட்பாங்க. ஏன்னா இவங்க ஏதாவது ஒரு கார்பரேட் துட்டு வாங்கிட்டு வந்து கேட்பாங்க, இல்லாட்டி வேற வழியிலையும் கேட்பாங்க, ஏன் எல்லாத்தையும் தூக்கி அதானி கிட்டே கொடுக்கணும், ஏன் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. இல்ல இல்ல we have been கிவிங்னா அது வேற. இப்ப வந்துட்டு எல்லாம் கூட்டணி ஆட்சி தானே, கேட்டுக்கிட்டு செய்யுங்கன்னு ஒண்ணு ஷேர் கேட்பாங்க, இல்ல அவங்களுடைய கார்பரேட்டுக்கு கொடுங்கன்னுவாங்க. ரெண்டு அவரு கொடுங்க, ரெண்டு எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு இவங்களை கேட்பாங்க. எப்படி வேணாலும் நடக்கலாம். இது ஒண்ணு. இன்னொன்னு, இந்த விவசாயிகள் தொடர்பான சட்டங்களை வந்துட்டு நிறைவேற்றவே முடியாது. ஏன்னா இவங்கள அந்த சார்பு இருக்கிறவங்க பெரும்பாலான பீகார்லயும் சரி ஆந்திராலையும் சரி விவசாயிகளினுடைய வாக்கு வங்கின்றது பெருசு.
ஆந்திராவிலையும் சரி.
ஸோ அதுலயும் அவங்க வந்துட்டு வரமாட்டாங்க. அப்போ நீங்க பாத்தீங்க அப்படின்னா இதெல்லாம் மோடிக்கு சிக்கலை ஏற்படுத்தும். ஒரு சட்டத்தை நிறைவேற்றணும்னாலும் சிக்கலை ஏற்படுத்தும்.
ஓகே.
இதுதான் மோடியினுடைய கஷ்டம். இது ஒரு கட்டத்துல அந்த பெரிய முரணாகி வெடிச்சு நாங்க கூட்டணி விட்டு விலகுறோம், ஆட்சிக்கு ஆதரவு கொடுக்கறத விலகி கொள்றோம் அப்படின்னு வரும்போது ஆட்சிக்கு விடும். ஸோ நித்திய கண்டம் பூரணாயுசு மோடிக்கு.
என்ன ஆட்சி கவிழும்னு நீங்க நம்புறீங்களா?
2 வருஷம் இவங்க தொடர்ந்து இருந்துட்டாங்கன்னா பெரிய விஷயம். 26 சட்டப்பேரவை தேர்தல் வரும்போது அவங்க ஏன் சொல்றேன்னா அதுக்கான அடிப்படை காரணங்களை நான் முதல்ல அடிக்கிறேன். modi நினைச்சதெல்லாம் செய்ய முடியாது. கார்பரேட் பாலிடிக்ஸை முன்னெடுக்க முடியாது. கார்பரேட் அந்த பாலிசி டிசிஷனை எடுக்க முடியாது. அப்ப என்ன ஆகும்? அவங்க அழுத்தம் கொடுப்பாங்கல்ல.
ஆமா.
அப்போ ஒரு கட்டத்துல வந்துட்டு இவங்களோட அவங்க முறைச்சிக்க வேண்டியது வரும்ல. அப்ப என்ன ஆகும்?
நாடாளுமன்றமே கலையம்னு சொல்ல வரீங்களா?
இல்ல நம்ம நாடாளுமன்ற தேர்தலை சந்திப்போம்.
சரி, ஆட்சியை கலைச்சிட்டு நம்ம தேர்தலை சந்திப்போம்னு.
ஆமா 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 அவங்களே ரெக்கமெண்ட் பண்ணிட்டு வருவாங்க. சோ அது வரைக்கும் முன்னப்படணும். இவங்களை எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய பாலிடிக்ஸை வந்துட்டு இந்தியா கூட்டணி பண்ணணும். இந்த ஆண்டினுடைய முடிவுல வந்துட்டு மராட்டிய மாநில சட்டப்பேரவை தேர்தல் நடக்குது.
ஆமா, வரப்போகுது.
அதனால என்ன பண்ணுவார் ஒரு modi? ஸோ இப்ப தோத்து போயிட்டாங்களே,
பட்னாவிஸ் வந்து துணை முதல்வர் பதவி ராஜினாமா பண்றேன்னு நிக்கிறாரு.
ராஜினாமா போட்டு நிக்கிறாரு. இப்ப என்ன பண்ணுவாங்க அந்த இடத்துல இவங்க?
48 தொகுதியில நாங்க தான் 41 சொல்லிட்டு இருந்தாங்க போன தடவை மாதிரியே. இப்ப என்ன ஆச்சு? 30 யார் பக்கத்துல இருக்கு?
இந்தியா கூட்டணி பக்கம்.
இந்தியா கூட்டணி பக்கம் இருக்கு. அப்புறம் அவ்வளவுதான் நீங்க. ஸோ கட்டாயம் இன்னும் அசம்பிளில இன்னும் அது கொடூரமா எதிரொலிக்கும்.
ஓகே,
ஸோ இவங்க இவிஎம் வச்சுட்டு பெரிய அளவுக்கு அடிக்கணும். அடிச்சாங்கன்னா அது பெரிய பிரச்சனை ஆகும்.
பாஜகவால எந்த ஒரு தனிப்பட்ட முடிவுகளையும் எடுக்க முடியாதுன்னு சொல்ற வரீங்க இந்த ஆட்சி காலத்துல.
எடுக்க முடியாது, எடுக்க முடியாது.
ஓகே, இந்தியா கூட்டணி என்ன பண்ணணும்?
இந்தியா கூட்டணி என்னன்னா எவ்வளோத்தையும் எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். பாரதிய ஜனதா இப்ப பண்ணிய, இப்ப ஏன் உன்னால பண்ண முடியல அப்படின்றத ஒண்ணு ஒண்ணு எடுத்து சொல்ல. ரெண்டாவது, இந்தியா கூட்டணி வெளியில இருந்துட்டு என்னன்னா மக்கள் விரும்புறாங்க அப்படின்னும் போது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து கொடுத்துட்டு போக வேண்டியதான். நான் நிதிஷ்குமார் என்ன பண்ணுவார்? எதிர்ப்பாரா அதுக்கு? நான் சந்திரபாபு நாயுடு எதிர்ப்பாரா? இவ வருதா மாட்டுச்சா? இப்ப இதுதான் காங்கிரஸ் இந்தியா கூட்டணி வந்துட்டு பண்ண போகுது.
ஓகே, modi க்கு ஒரு பெரிய சிக்கல் இருக்குன்னு சொல்ல வரீங்க.
பாஜக ஆட்சிக்கு ஒரு பெரிய சிக்கல் இருக்குது.
ஓகே, பாஜக நினைத்ததையெல்லாம் இந்த எதுவுமே செய்ய முடியாது.
செய்யவே முடியாது, செய்ய முடியாது, செய்ய முடியாது. அப்போ சாதிவாரி கணக்கெடுப்பெல்லாம் எடுத்தாகணும்னு சொல்ல வரப்போது அன்னைக்கு என்ன பதில் சொல்லுவேன்?
ஓகே,
உங்களுக்கு தெரியாது எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறத சொல்லுவீங்களா நீங்க? நிறைய விஷயம் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் உட்பட எல்லாமே வந்துட்டு இப்போ வந்துட்டு விவாதத்துக்கு வரும். ஸோ நீங்க வந்துட்டு நாடாளுமன்றத்தை எல்லாரையும் வெளில தூக்கி போட்டு கூட்டிக்கிட்டு போகவும் முடியாது, அதுவும் நடக்காது. ஏன்னா சபாநாயகர் அவங்க ஆளு.
சபாநாயகர் பதவியை ரெண்டு பேருமே கேட்கிறாங்க.
ஆமா
சந்திரபாபு நாயுடுவும் கேட்கிறாரு, நிதிஷ்குமாரும் கேட்கிறாங்க.
ஆமா, அவ்வளவுதான். ஆல்ரெடி இவங்க ஒரு கேபினெட், அதுக்கு இணையான ஒரு பவர்ஃபுல்லான கேபினெட் கேட்பாங்க. ஸோ இப்படிதான் போகும்.
ஓகே, குறிப்பாக ஏக்நாத் ஷிண்டே அணியை தவிர கூட்டணி கட்சிகள் எல்லாருமே வந்து ஒரு பிளம் போர்ட்போலியோ கேட்கிறாங்க. குறிப்பா ஒரு பிளம் போர்ட்போலியோ எல்லாருமே கேட்கிறாங்களே, இது வந்து பாஜக தலைமை ஒத்துக்குமா இல்ல RSS ஒத்துப்பாங்களா இதுக்கெல்லாம்?
இல்ல ஒத்துக்கிறாங்க. RSS கிடையாது. RSS உடைய வேலை வந்துட்டு modi யை வெளியில அனுப்பணும். அதுக்கு 1.5 வருஷம் அது காத்துட்டு இருக்கணும். modi 75 வயசான உடனே வெளில போடணுவாங்க, அது சொல்லுவாங்க அவங்க.
ஓகே, RSSக்கும் modi க்கும் அந்த உச்சகட்ட ஒரு மோதல் இருக்கு.
அடுத்து
குறிப்பாக அதன் காரணமாக தான் உத்தரப்பிரதேசம் போன்ற இடங்கள்ல வந்து இவங்க பின்தங்கியிருந்தாங்களா?
இல்ல இல்ல இல்ல, இந்த தேர்தல்ல பாஜகவுக்கு பின்னடைவு ஏற்பட்டது காரணம் மக்களுடைய சர்ஜ்.
ம்
அதை இவங்க ஒரு மாதிரி பீகார்ல சமாளிச்சிட்டாங்க இவிஎம் வச்சு. இங்க பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னம்னா அதையும் தாண்டி உத்தரப்பிரதேசத்துல வந்துட்டு ஓட்டு விழுந்துச்சு.
ம்
நீங்க பகுஜன் சமாஜுக்கு விடக்கூடிய 9% ஓட்டு வந்துட்டு அப்படியே இந்தியா கூட்டணிக்கு வந்துருக்குது. bjpக்கு விழுந்த 9% ஓட்டு இந்தாண்ட 20% ஓட்டு உங்களுக்கு சாலிடா அதிகமாக இருக்குது. ஆக்சுவலா அது ஸ்வீப் ஆயிரணும், ஆகல, அவ்வளவுதான்.
ஓகே, குறிப்பாக அயோத்தி இருக்கக்கூடிய ஃபைசாபாத்லேயே ஒரு தோல்வி பாஜகவுக்கு.
ஸோ ஸோ modi ஆமா ஆமா ஆமா, மதவாதம் அப்படின்றதுனுடைய முடிவு இந்த அரசியல். இதுதான் நம்ம மகிழ வேண்டிய இடம் என்னன்னா, மதவாதத்துக்கு தமிழ் இந்திய மக்கள் வந்து முற்றுப்புள்ளி வச்சு விட்டாங்க.
ஓகே
இதுக்கு மேல மதவாதத்தை பேசாத, நாங்க ஏத்துக்க மாட்டோம், நாங்க சாமி கும்பிட்டுறோமோ தனியா கும்பிட்டுட்டு போறோம், நீ ஒண்ணும் எதுவும் பண்ணாதன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு போயிட்டாங்க.
ஓகே
சோ இதுக்கு மேல இவர் மதவாதத்தை வச்சு அரசியலே பண்ண முடியாது.
ஓகே,
அமித்ஷாவெல்லாம் வந்து போல சிஐ எல்லாம் கொண்டு வந்துட்டு பேசிட்டுலாம் முடியாது. ஏன்னா கன்சாலிடேட்டட் அந்த ஒரு முஸ்லீம்ஸ் வந்துட்டு எந்த விதமான அச்சத்துக்கும் ஆடாம ஓட்டு போட்டாங்க. அதான் ரொம்ப முக்கியம். ஓபிசி, எஸ்சி, எஸ்டி, முஸ்லீம்ஸ் ஒரு அடி அடிச்சாங்க. அதான் மேட்டர்.
அதாவது modi யை மக்கள் நிராகரிச்சிட்டாங்க நாம எடுத்துக்கலாமா?
100%. இப்போ நான் சொல்ல வரேன், இந்த 293 தொகுதியை வந்துட்டு நீங்க விவிபேட்ல பதிவான சீட்டுகளை எண்ணம்னா இருக்காது. 90 தொகுதி இருக்கும், 90
இப்பயும் இவிஎம் முறைகேடு நடந்திருக்கும்னு நம்புறீங்களாயா?
நடக்காம அவங்களால ஜெயிக்கவே முடியாது.
அதான் கேட்கிறேன், ஏன் அப்ப தோத்தாங்க சொல்லுங்க?
ஓகே.
இவிஎம் இல்லாம இவங்களால ஜெயிக்கவே முடியாது, ஒரு சீட்டு கூட. ஸோ இப்போ நான் சொல்றேன், அண்ணாமலையில இருந்துட்டு modi வரைக்கும் சொல்றேன், விவிபேட் என்னீங்கன்னா நீங்க ரெண்டு பேருமே தோத்துட்டீங்க. மோடியாவது ஏதோ ஒரு 50,000 10,000 ஓட்டுல ஜெயிச்சிருவாரு. அண்ணாமலையெல்லாம் 4.5 லட்சம் ஓட்டு வாங்கியிருந்தார் இல்லையா? 1 லட்சம்.
அதிமுக மூணாவது இடத்துக்கு போயிருக்காங்க.
காரணம் இவிஎம் தான். அதுக்கெல்லாம் காரணம் இவிஎம் தான். என்ன சொல்லுங்களா பார்ப்போம். விவிபேட் என்ன சொல்லுங்க? 4.5 லட்சம் ஓட்டு அதிமுகவை எதிர்த்து வாங்கக்கூடிய கட்சியாயா bjp? என்னையா அது?
இல்ல, அண்ணாமலைங்கிற ஒரு பவர்ஃபுல் கேண்டிடேட் அவங்க போட்டிருக்காங்களே, 11% ஓட்டு வாங்கியிருக்காங்களே.
என்ன பவர் அவருக்கு இருக்கு? ஏன் 11 இடத்துல டெபாசிட் எழுந்தீங்க? அண்ணாமலை வளர்த்து விட்டாருன்றீங்கல்ல, ஏன் 11 இடத்துல டெபாசிட் போச்சு?
ஒரு 3%ல இருந்து ஒரு 11% அளவுக்கு கட்சியை வளர்த்து கொண்டு வந்திருக்காருல்ல.
ஏன் அப்போ உன் கூட இருக்கிற கூட்டணி எல்லாம் வந்துட்டு எதுவுமே தேரல? திமுக ஜெயிக்குது, காங்கிரஸும் ஜெயிக்குது, விடுதலை சிறுத்தைகளும் ஜெயிக்கிறான் இல்லையா? எல்லாரும் ஜெயிக்கிறாங்க, கம்யூனிஸ்டுகள் ஜெயிக்கிறாங்க. உன் கூட்டணியில மட்டும் எப்படி நீ மட்டும் நிறைய ஓட்டு வாங்குற, மற்றவன்லாம் ஒண்ணு இல்லாத போறான், பாட்டாளி மக்கள் கட்சி உட்பட. அப்போ உங்களுடைய இடத்துல நீங்க வேலை செஞ்சுக்கிட்டீங்க, அதானே? தெரியலையா அது? இது தெரியலன்னா அவங்க கூட்டணியில இருக்கிறவங்க புத்தி இல்லாதவங்கன்னு அர்த்தம், அவ்வளவுதான். இது எப்படி இதுல நுணுக்கமா வேலை செய்ய முடியுன்றதுக்கு தான் அந்த கோயம்புத்தூர் அத்தாட்சி ரொம்ப கிளீனா அவங்க பண்ணி வச்சிட்டாங்க, அவ்வளவுதான். இப்ப அண்ணாமலை என்ன சொல்றாரு? நாங்க வளர்ந்துட்டோம், நாங்க வளர்ந்துட்டோம், நாங்க வளர்ந்துட்டோம். நீ மட்டும் வளர்த்த, கூட இருக்கிறவங்க என்ன அழிஞ்சிட்டாங்கல்ல? எப்படி அழிஞ்சான்? உனக்கு கூட ஓட்டு, அப்ப மத்தவங்க நிற்கும் போது அவனுக்கு போட மாட்டாங்களா bjp? இல்ல bjp ஆதரவு ஓட்டு வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சி கூடாதா? இல்ல ஜான் பாண்டியன் கூடாதா? இல்ல டிடிவி தினகரன் கூடாதா? இல்ல இவரு கூடாதா? ஓ பன்னீர்செல்வத்து கூடாதா? என்னாச்சு அதெல்லாம்?
இல்ல, ஓபிஎஸும் சரி டிடி தினகரனும் சரி ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்காங்களே,
தென் சென்னையில வந்துட்டு தமிழிசை சவுந்தரராஜன் வந்துட்டு பெரிய ஒரு கேண்டிடேட் அவங்க.
அவங்க ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்காங்க.
அதான் வந்திருக்கிறாங்கன்னா எப்படி வந்தாங்க?
கிட்டத்தட்ட ஒரு 12 இடங்கள்ல வந்து பாஜக ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்காங்களே சார்.
ஆமா வந்திருக்கிறாங்க. எதனால வந்திருக்கிறாங்கன்னு நான் கேட்கிறேன். அப்புறம் ஏன் 11 இடங்களை டெபாசிட் எடுத்தீங்க? ஒரு கட்சி வளருதுன்னா எல்லா இடத்துலையும் வளரும். என்ன அது? நீங்க ஒரு 10 ஏக்கரால விவசாயம் பண்றீங்க அப்படின்னா அந்த மூலையில நல்ல விளைச்சல் இருக்குன்னு சொல்லுவீங்க. எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி தான் உழுதீங்க, எல்லா இடத்துலயும் ஒரே விதையை தான் போட்டீங்க, எல்லாத்துக்கும் ஒரே பூச்சி மருந்து தான் அடிச்சீங்க, எல்லாத்துக்கும் தடை உரம் போட்டீங்க, அடி உரம் போட்டீங்க, மேல் உரம் போட்டீங்க, எல்லாத்தையும் ஒன்னாதான் பாதுகாத்தீங்க. அங்க மட்டும் நல்லா விளையுது, இங்க மட்டும் விளையல, காஞ்சி போச்சுன்னு சொல்லுவீங்களா?
இந்த வளர்ச்சி இல்ல வீக்கம்னு சொல்றீங்களா?
இல்ல, இதெல்லாம் ஏமாத்து வேலைன்றேன்.
சரி,
நான் திட்ட தெளிவா இருக்கிறேன். இப்போ நான் சொல்றேன், அண்ணாமலை அவர்களுக்கு நேரடியா சவால் விடுறேன். உங்களதுல ஒரே ஒரு 10 பூத்துல மட்டும் எடுத்து விவிபேட் என்னங்க, நீங்க வாங்கின ஓட்டு இருக்காது.
எனக்கு தெரியாத தமிழ்நாட்டுடைய உளவியல் என்னன்ட்டு. அப்படின்னு நீங்க ஜெயிச்சே இருக்கலாமே, உங்களை மட்டும் தூக்கிக்கிட்டீங்க. ஜெயிக்கக்கூடிய ப்ராஸ்பெக்ட் உள்ளவங்க ரெண்டே பேர் தான், நயினார் நாகேந்திரன், இன்னொருத்தர் வந்துட்டு பொன் ராதாகிருஷ்ணன். இவங்க ரெண்டு பேர் ஜெயிச்சா தான் ஒத்துக்க முடியும். ரெண்டு பேருக்குமே இண்டிவிஜுவல் செல்வாக்கு இருக்குது, பாஜகவுடைய செல்வாக்கு இருக்குது, அதிமுக இருந்த செல்வாக்கு இருக்குது. அதனால அவரு லோக்கல் கேண்டிடேட் அவருக்கு இருக்குது. உங்களுக்கு எல்லாம் என்ன இருக்குது? ஒண்ணுமே கிடையாது, நத்திங். அப்ப நீங்க எப்படி 4,55,000 ஓட்டு வாங்குனீங்க? அப்ப எண்ணி ஓட்டுங்க பார்ப்போம்.
ரொம்ப நன்றிங்கய்யா. குறிப்பாக இந்த இந்திய அரசியல் தேர்தல் முடிவுகளை பத்தி ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியதுக்கு ரொம்ப நன்றி.